உங்களுடன் உங்கள் தோழி அம்மு. தேவையான பொருளை என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னாக்க, ஒரு ஸ்பூனு சீரகம், அரை ஸ்பூனு கசகசா, ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு 2 ஸ்பூனு மல்லி, ஒரு 1/4 ஸ்பூனு வந்து மிளகு, 10 முந்திரி பருப்பு, 7 ஏலக்காய், ஒரு கப்பு வந்துட்டு தேங்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 பல்லாரி, ஒரு 5 சின்ன வெங்காயம், பிரியாணி இலை, ஒரு 3 பட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்டார் பூ 1, ஒரு 7 கிராம்பு, 3 பூண்டு, நல்ல பெரிய பெரிய பூண்டை வந்துட்டு 3 பூண்டு எடுத்திருக்கேன். அதே போல் நல்லா ஒரு இஞ்சி, 3 தக்காளி வந்துட்டு அரைச்சி மசியலாக ஊற்றுறதுக்கு அது வந்து 3 தக்காளி வந்து நான் வெட்டி வச்சுருக்கேன். மல்லித்தழை கொஞ்சம், புதினா கொஞ்சம், அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுவரை சொன்னது எல்லாமே எண்ணெய் இல்லாமல் வறுத்துறணும். அது வெறும் வாணலியில் வறுத்துட்டு அதை வந்து பொடியாக அரைச்சி வச்சுக்கணும். அதுதான் நான் வந்து இப்போ இதெல்லாம் சொன்னதெல்லாம். அப்புறம் வந்து நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு எப்பயுமே நம்ம கிரேவி செய்கிறோம்னாக்க தக்காளி வந்து நைஸாக நறுக்கிருக்கணும். அப்போ தான் என்ன அந்த கிரேவி கூட அந்த தக்காளி வந்து எடுத்து சாப்பிட்ற போது அது ரெண்டு அப்படியே மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். அதுக்காக தான் 3 தக்காளி வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எப்பயுமே நான் சொல்கிறது அதுதான். அசைவம் அப்படின்னாலே அசைவம் சாம்பார் எதாக இருந்தாலுமே சின்ன வெங்காயங்கிறது வந்துட்டு சமையலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், நல்ல வாசமாக இருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் என்ன பண்ணியிருக்கேன்னா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். மட்டன் கிரேவி வைக்கிறதுக்கு இப்போ என்னென்னா குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு கறியை வந்து ஒரு 8 விசில் வைப்போம். அதை வேகட்டும், அதுக்காக தான். வேறு பாருங்கள், எண்ணெய் போட்டோம். இது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுதை மட்டும் சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக மஞ்சத்தூள் வேணால் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து அதை ஆப்ஷன் போடலை, உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு விழுது மட்டும் போடுறேன். பாருங்க, மட்டன்னாலே மட்டன், வாத்துக்கறி இதுக்கெல்லாம் வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் அதிகமாக போடணும். மட்டன் சிக்கன் எல்லாம் எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் இது வாத்துக்கறிக்கும் மட்டனுக்கும் கொஞ்சம் வேகிறது கொஞ்சம் நேரம் பிடிக்கும். அதனால தான் சொல்கிறேன். நான் இவ்வளோ சேர்த்துருக்கேன். ஒரு கிலோவுக்கு இவ்வளோ போட்டிருக்கேன் பாருங்கள். எலும்பு கறி இல்லை, அது வந்து தனிக்கறி. அப்படின்னா எலும்பே இருக்காது பாருங்கள், ஒரு எலும்பு கூட இருக்காது. சுத்தமான நல்லா வந்து கிராமத்தில் போய் வாங்கிட்டு வந்தது இந்த கறி. இதை தான் நாங்கள் அதுக்கு தான் காலையிலே கிராமத்துக்கு போனோம். நல்லா நல்லாயிருக்கும் கறி, நல்லாயிருக்கும். இப்போ நாம் வந்து கிரேவி பண்ண போகிறோம். அதுக்காக தான் நாங்கள் என்னென்னா தனிக்கறியாக வாங்கிட்டு வந்தோம். இது கூட இப்போ உப்பு சேர்த்துக்குவோம்.
நான் வந்து கொஞ்சமாக உப்பு முன்னவே சேர்த்துருக்கேன். இதுலனா பொட்டுக்கடலையும் தேங்காய் வறுத்து அரைக்கிற போது அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இவ்வளோ உப்பு சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா கூட இடையில நம்ம அப்புறம் நம்ம சாப்பிடும்போது போட்டுக்கலாம். இப்போ கறி வேகிறதுக்கான உப்பு இவ்வளோ போட்டிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கிரேவி தான் செய்ய போகிறோம். அது வந்து அப்படியே வந்து வேக ஒரு 8 விசில் வர வச்சுருவோம். 8 விசில் வந்த உடனே நான் கிரேவி பண்ணும்போது காட்டுறேன். நல்லா வெந்து இறங்கிட்டு பாருங்கள். வாங்க நாம இப்போ கிரேவி எப்படி செய்கிறங்கிறத, மட்டன் கிரேவி எப்படி செய்கிறங்கிறத பார்ப்போம். நான் ஏற்கனவே எல்லா சமையல்லையுமே அசைவ சமையல் சமைக்கிற போது சொல்லியிருக்கேன், நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நல்லெண்ணெய் வந்து எதுன்னா அது டேஸ்ட்டு கொடுக்கும், ரெண்டாவது சூடு பிடிக்காது. அதுக்காக தான் கொஞ்சமாக ஒரு பட்டை, ஒரு 2 கிராம்பு, கொஞ்சமாக பிரியாணியில் சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். எடுத்து இது கூட வந்து நம்ம பொடிசாக வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, சின்ன வெங்காயமும் அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய பல்லாரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இப்போ அது கூட சேர்த்துக்க போகிறோம். எப்பயுமே வந்துட்டு வெங்காயம் வதங்கின பின்பு தான் தக்காளி போடணும்னு சொல்லியிருக்கேன். இந்த வெங்காயம் வதங்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். நம்ம கறியிலெல்லாம் உப்பு பர போட்டுக்குவோம். பத்தலைன்னா கூட அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக அந்த வெங்காயம் வதங்குறதுக்காக போட்டிருக்கேன். அந்த வெங்காயம் வதங்கிட்டனால வந்து ஒரு வாசம் வரும். அதனால் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி ஒரு மாதிரி எண்ணெய் இதெல்லாம் சேர்ந்த உடனே அப்போ தான் வந்து நம்ம தக்காளியை சேர்த்துக்கணும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம தக்காளி அதை கூட சேர்த்துக்குவோம். நான் சொன்ன கிரேவிக்கு எப்பயுமே நைஸாக தான் வந்து தக்காளி கட் பண்ணணும்னு சொன்னேன். அதே போல் அதை 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எப்பயுமே சரி, இப்போ கிரேவி பண்ணுறீங்க அப்படின்னா, மட்டன் கிரேவி பண்ணுறீங்க, சிக்கன் கிரேவி பண்ணுறீங்கன்னா எலும்பு இல்லாத கறியாக வாங்கிக்கோங்க. அசைவ சமையலுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இது வந்து ரெண்டுமே நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம், நல்லெண்ணெயிலையும் செய்யலாம். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இப்போ நாம் வந்து கறியை ஒரு 8 விசில் வச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கறியை வந்து இது கூட சேர்த்துக்குவோம். பாருங்கள், நாங்கள் ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வந்து இதில் ஒரு பிணைஞ்சிட்டு இப்போ இது கூட வந்துட்டு நான் வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு பொடி சொல்லியிருப்பேன். அந்த பொடி தான் அது. என்னென்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த பொடியை இப்போ இது கூட சேர்த்துக்குவோம்.
போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்கள், அந்த பொடி போட்ட உடனே வாசமாக இருக்கும். நான் சொல்கிறது போல் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து தக்காளி கரைசல். தக்காளி நல்லா வந்து, ஏன்னா நான் முன்னாடி வந்துட்டு தக்காளி வெங்காயம் வந்துட்டு வறுக்காம தான் அரைச்சிருப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கேனாக்க, நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சிருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்குவோம் இப்போ. அதுக்கப்புறம் இது வெங்காய கரைசல். வெங்காயமும் நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கேன். நல்லா சேர்த்து கிண்டி விட்டுருங்க. இப்போ என்னென்னா, இப்போ பாருங்கள், நான் அவ்வளோதான். நான் அந்த பொடி அரைச்சது, அந்த பொடி வறுத்து அரைச்சேன் பாருங்களா, அது மட்டும் தான் இப்போ இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் எங்கள் வீட்டில் அரைக்கிற தூள், குழம்பு மிளகாத்தூள் சொல்லியிருப்பேன், அதை இப்போ இது கூட சேர்த்துக்குவோம். ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஏன்னா காரம் அதிகமாக இருக்காது. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் காரம் அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம். இதுக்கு நிறைய மசாலா தான், அதுதான் வந்து நான் சேர்த்துருக்கேன். நிறையா வந்து பாருங்கள், இவ்வளோ போடுறேன். நான் அந்த தூள் வந்து எப்படி அரைக்கிறதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நான் திக்னஸ் கொடுக்கும். 1 கிலோ கறிக்கு நான் ஒரு 3.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அந்த நான் இப்போ போகிறேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்பூனில் தான் நான் அளவு எடுத்துகிட்ருக்கேன். நம்ம செய்கிற சமையல் வந்துட்டு எப்படின்னா, பக்கத்து வீட்டில் கூட வாசம் அடிக்கணும், அந்த லெவலுக்கு இருக்கணும் வாசம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வந்து ஒரு 10 நிமிடம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா கறி ஏற்கனவே வெந்துட்டு நல்லா வேக வச்சுட்டோம். நம்ம வந்துட்டு நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சுட்டோம். இப்போ இது எதுக்குன்னா, இந்த மசாலாலாம் இதில் சேர்கிறதுக்காக தான் இந்த இது. உண்மையிலே நான் செய்கிறது போல நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வேறு லெவலாக இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். காரம் ரொம்ப இருக்காது. நான் வந்து இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் அது மாதிரி இதெல்லாம் எதுவுமே நான் சேர்த்துக்கல. உங்களுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு என்னென்னதையும் காமிச்சேன். நான் அதில் வந்து பட்டை மிளகா சேர்த்துக்கல, என்னென்னங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதே போல் இது எங்கள் வீட்டில் அரைக்கிற தூள்லேயும் வந்து நாங்கள் மிளகாத்தூள் அதிகமாக சேர்க்க மாட்டோம். மெயினாக மிளகு, எந்த சமையலுக்குமே மிளகு வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதில் வந்து நான் அரவையில் வந்துட்டு என்னென்னா, அந்த வறுத்து அரைக்கிறதுல ஏலக்காய், முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, இதெல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு நல்லா வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும். ரெண்டாவது வந்து இந்த முந்திரி வந்து டேஸ்ட்டு, தேங்காய் அரை முடி கூட இல்லை, அரை முடி தேங்காயில் வந்துட்டு கொஞ்சமாக தான் எடுத்துட்டேன். அது கூட வந்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கிட்ட பொட்டுக்கடலை, அது ரெண்டையும் வந்து வறுத்துட்டு அரைச்ச கலவை தான் இந்த கலவை. இது கூட சேர்த்துக்குவோம். இப்படி வந்திருக்கு பாருங்க கிரேவி.
எங்கள் வீட்டு மட்டன் கிரேவி போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்கெல்லாம் நல்லா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவரை என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய சமையலை நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நான் எப்படி பண்ணுறேனோ அதே போல் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட்டுனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நான் செம வாசம், நல்ல வாசமாக இருக்குது. நல்லா சுட சுட சாதம் வச்சு சாதம், சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கறி நல்லா வெந்துருச்சு.